இயேசு பாதம் எனக்கு போதும், எந்த நாளும் ஆனந்தமே, எந்த நாளும் ஆனந்தமே. பாதம் அமர்ந்து கண்ணீர் சிந்தி கதறி அழுதிடுவேன் நான். பாதம் அமர்ந்து கண்ணீர் சிந்தி கதறி அழுதிடுவேன் நான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் வாழ்விலே நான் பெற்றுக்கொண்ட விலையேற பெற்ற நல்ல பங்கு என்றால் அவர் என் ரபி இயேசு கிறிஸ்து. அவரால் தான் நான் பிசாசுகளிலிருந்து விடுதலை பெற்றேன். உங்களுக்கு தெரியுமா, அவர் உயிர்த்தெழுந்தவுடன் அவரை க முதன் முதலில் கண்ட பாக்கியசாலி நான். என் பெயர் மரியாள். நன்றி.
லூக்கா ஒன்று முப்பத்தி ஏழு. வல்லமையுடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார், அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது. லூக்கா ஒன்று நாற்பத்தி ஒன்பது. அவர் அவளை பார்த்து, மகளே, திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோட போய் என்றார். லூக்கா எட்டு நாற்பத்தி எட்டு. உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்றார். லூக்கா ரெண்டு முப்பத்தி ரெண்டு. மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே. யாக்கோபு ஒன்று இருபது.
என் பெயர் எஸ்தர். எஸ்தர் என்றால் நட்சத்திரம் என்று அர்த்தம். என் தாய் தந்தையர் சிறுவயதிலேயே இறந்துவிட்டனர். அதனால் என் சித்தப்பாவின் மடியிலே வளர்க்கப்பட்டேன். நாங்கள் அனைவரும் சூசா நகரத்திற்கு அடிமைகளாக வந்தோம். அப்பொழுது பெர்சியா சாம்ராஜ்யத்தின் ராஜாவாகிய அகாஸ்வேருவிற்கு ராணியாக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். யூத ஜனத்தை மிகப்பெரிய பேரழிவிலிருந்து காப்பாற்றவே தேவன் என்னை உயர்த்தினார். கர்த்தருக்கே சகல கனமும் மகிமையும் உண்டாவதாக. அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். தேவனெல்லாம் தேவனெல்லாம் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றார். லூக்கா ஒன்று முப்பத்தேழு. அவர் அவளை பார்த்து, மகளே, தி- திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோட போய் என்றார். லூக்கா எட்டு நாற்பத்தெட்டு. உம்முடைய உம்முடைய லட்சியத்தை உன் கண் என் கண்களால் கண்டது என்றார். லூக்கா ரெண்டு முப்பத்தி ரெண்டு. மனிதனுடைய கோபம் தே- தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே. யோபு ஒன்று இருபது.
காரியம் ஒன்றுமில்லை என்றான். லூக்கா ஒன்று முப்பத்தி ஏழு. வல்லமையுடையவன் வல்லமையுடையவன் மகிமையானவைகளை எனக்கு செய்வார், அவர் அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது. லூக்கா ஒன் லூக்கா ஒன்று நாற்பத்தி ஒம்பது. அப்பொழுது நீதிமான் தங்களின் பிதாவின் ராஜ்யத்திலே தங்களின் பிதாவின் ராஜ்யத்திலே சூரியனைப் போல பிரகாசிப்பார்கள். அவர் சூரியனைப் போல பிரகாசிப்பார்கள். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். மத்தேயு பதிமூணு நாற்பத்தி மூணு. தேவதூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், இதோ நான் உங்களுக்கு இதோ நான் உங்களுக்கு சந்தோஷத்தை உண்டாக்கின நற்செய்தியை உங்களுக்கு சொல்கிறேன். இன்று கர்த்தராகிய இயேசு என்னும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். லூக்கா ரெண்டு பத்து பதினொன்று. யூதாவுக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கோ கிழக்கிலே அவருடைய நாமத்தை அவருடைய நட்சத்திரத்தை கண்டபோது அவருடைய நட்சத்திரத்தை கண்டபோது அவர்கள் பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். அவர்கள் பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். லூக்கா ரெண்டு ரெண்டு பத்து.
என்ன சந்தோஷம், என்ன சந்தோஷம் சொல்லி முடியாதது. என் என் மனதில் என் மனதில் பாரங்கள் எல்லாம் என் ம என் மனதில் பாரங்கள் எல்லாம் அகற்றி விட்டார். நான் வரி நான் வரி வசூலிப்பவன். இயேசு என் வாழ்வில் வரும் முன் இயேசு என் வாழ்வில் வரும் முன் நான் அநியாயமாய் அநேகரிடம் பணம் பணம் வாங்கி செல்வந்தனாய் வாழ்ந்த போதும் எனக்கு சமாதானம் இல்லை. என்னை மதிப்பார் இல்லை, என்னை நேசிப்பார் இல்லை. ஆனால் கிறிஸ்து கிறிஸ்து கிறிஸ்துவின் அன்பு என்னை நீ நிறை கிறிஸ்துவின் அன்பு என்னை நிறை நிறைத்த போதும் என் நிறைத்த போதும் எனக்கும் என் வீட்டில் உள்ள யாவருக்கும் ரட்சிப்பு வந்தது.
வரும் பருவங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஒன்று. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்றார். லூக்கா ஒன்று முப்பத்தேழு. இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். லூக்கா ஒன்று ரெண்டு பதினொன்று.
சகலமும் சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று. உண்டான ஒன்றும் அவரால் அல்லாமல் உண்டாகவில்லை. யோவான் ஒன்று மூணு. ஏழையா இருக்கிறான் என்று ஏழையை கொள்ளையிடாதே. சிறுமையானவனை ஆயாசத்திலே உபத்திரவப்படுத்தாதே. நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு. மாறுபாடு உள்ளவருடைய வழியிலே முள்ளும் கண்ணிகளும் உண்டு. தன் ஆத்துமாவை காக்கிறவன் அவைகளுக்கு தூரமாய் விலகி போவான். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு அஞ்சு. தன் தகப்பனையும் தன் தாயையும் தூஷிக்கிறவனை தீபம் காலில் அணிந்து போ. நீதிமொழிகள் இருபது இருபது. அவர் உங்களை விசாரிக்கிறபடியானால் உங்கள் கவலைகளை அவர் மேல் வைத்து விடுங்கள். நீ ஒன்று பேதுரு அஞ்சு ஏழு.
தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். ஆ- ஆதியாகமம் ஒன்று இருபத்தேழு. மனுஷன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல, அவனுக்கு ஏற்ற துணையை உண்டாக்குவேன் என்றார். ஆதியாகமம் ரெண்டு பதினெட்டு.
கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒவ்வொருவருக்கொருவர் மன்னியுங்கள். கொலோசையர் மூணு பதிமூணு. நீதி நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழும்பிப்பான். நீதிமொழிகள் இருபத்தி நாலு பதினாறு. நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். ஒன்று பேதுரு ஒன்று பதினாறு.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உண்மையின் சுவிசேஷம் தொலைக்காட்சி.